Athira Junction இல் பாரம்பரிய முறையில் நண்டு மசால் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நண்டு பிடிக்காதவங்க கூட அருமையாக சாப்பிடுவாங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு நண்டு, அந்த ப்ளூ கலரில் இருக்கும்ல அந்த நண்டு, சின்ன சைஸ் மூணு நண்டு வாங்கியிருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணி ரெண்டு தடவை கழுவி மண்ணெல்லாம் போக நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இப்போ அதை அப்படியே குக்கரில் போட்டு உடனே தண்ணி எதுவுமே ஊற்றாமல் சிம்மில் வச்சு விசில் போட்டுட்டு ஒரு சவுண்டு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நண்டு மட்டும் எப்போவுமே வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி குக்கரில் போட்டு வெயிட் போட்டுறணுங்க. நம்ம உடனே வேக வச்சாதான் அப்படியே அந்த சதை வந்து இறுகி அப்படியே இருக்கும், இல்லாட்டி கரைஞ்சி போயிடும். அதனால் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே, அதனால் நண்டை மட்டும் தனியாகவே வாங்கிட்டு வந்து உடனே சமைச்சிடணுங்க. இப்போ இந்த நண்டு மசால் செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அதோட நாலு சின்ன துண்டு தேங்காய்ச்சில், பத்து பன்னெண்டு வெள்ளைப்பூடு, மூணு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். காரம் அதிகமாக சேர்ப்பிங்கன்னா கூட ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுக்கலாம். வாசனை தெரியாமல் இருக்க கொஞ்சம் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு வச்சுருக்கேன். இப்போ இந்த இஞ்சை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக சீச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதோட இந்த வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், சோம்பை போட்டு நல்லா எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசால் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ கடாய் வந்து காஞ்சதும் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் வதங்கமும் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரையுமே நல்லா கழுவி அந்த தண்ணியை ஊற்றி நல்லா வதக்கி விட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். அப்போ தான் இஞ்சி வாசனை எல்லாம் போகும். மே மேலும் உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் அந்த எடுத்து வச்ச தேங்காவை நறுக்கி போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு கொத்தமல்லி செடியை வந்து கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதையும் நைஸாக அரைச்சி அதையும் இதோட சேர்த்துட்றேன். இப்போது இதற்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு திரும்ப ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கொதிக்க விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கவுமே நம்ம வேக வச்சுருக்க நண்டை வந்து தண்ணியோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. உரப்பு வந்து சரியாக தாங்க இருக்கும். நான் வச்ச அளவு வச்சிங்கன்னா வீட்டில் உள்ள குழந்தைகள், மேலும் வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க கூட சாப்பிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு காரம் இருக்காது. இப்போ நல்லா மூடி வச்சு கூட மேலும் ஒரு பத்து நிமிஷம், மொத்தம் ஒரு இருபது நிமிஷமாவது நல்லா அந்த மசாலா நண்டோட பெரட்டி விட்டு வேக விட்டுட்டு கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், நண்டு மசால் ரெடி. இந்த பாரம்பரிய முறையான நண்டு மசால் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் நாளை ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.